அடுத்ததாக இங்கே இருப்பவர் வந்து பாஜகவின் மாநில பொருளாளர்னு நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக நீங்க அரசியல்வாதின்னு நினைக்காதீங்க. இவர் பெரிய தேசியவாதி. கொத்தங்குடி டு கோவைன்னு இவர் கண்ட களங்கள் வந்து பல. அண்ணாவின் பேச்சாற்றலால் கவரப்பட்டாலும் எமர்ஜென்சி காலத்துக்கு முன்னரே ஆர் எஸ் எஸ் முழு நேர ஈடுபாளராக இருந்து ழகரம் லகரம் சிறப்புற்றிருக்கும் தமிழ் மீது அளப்பரிய ஒரு காதல் கொண்டவர்னு சொல்லலாம். BJP யின் தலைவர்கள், முன்னாள் இந்நாள் BJP பிரதமர்கள், அனைத்து மாநில தலைவர்கள், அதை தாண்டி நம்முடைய பாரத பிரதமர், யாருக்காக இங்க பேசிக் கொண்டிருக்கோமோ அந்த பாரத பிரதமர் my dear old friend என அன்பாக விழிக்கக்கூடிய அளவு உரிமை பெற்றவர் இவர் அப்படின்னு சொல்லலாம். எல்லோருமே கட்சியை சேர்ந்தா பதவியை நினைப்பாங்க. ஆனா பதவியை பெருசா நினைக்காம நிறைய இளைஞர்களுக்கு உந்து சக்தியாக நின்று வழி நடத்துபவர் அவர் திரு எஸ் ஆர் சேகர் சார் அவர்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் sir, please sir.
My dear young ஃப்ரெண்டுன்னு சொன்னார், ஓல்டு இல்லை. Tamilnadu டின் மனசாட்சியை நான் இங்கே பார்க்கிறேன். மோடிக்கு ஏன் ஓட்டு போட வேண்டும் என்று கோலாகலாஸ் பேசிய பேச்சு உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு, நெஞ்சத்தின் அடிப்பகுதியிலிருந்து வந்த ஒரு ஆத்மார்த்தமான விஷயம். கோலாகலாஸ் பேசும் சரஸ்வதி கொடுத்த கடாட்சம். ஒரு நாலரை மணி நேரமாக அமர்ந்திருக்கிறீர்கள். அதனால நான் அதிகமாக பேசி உங்கள் பொறுமையை சோதிக்கவில்லை. மிகச் சிறப்பாக நான் கேட்க வந்தேன், உங்கள் பேச்சை கேட்க வந்தேன். மோடிக்கு வாக்கு இரண்டுமே. ஜாம்பவான் அருண் அழகாக பேசினார். அவருடைய பேச்சில் கிரிக்கெட் நிதானமாக, இந்த மேட்ச் நிதானமாக, ஒண்டர்ஃபுல் பாயிண்ட், இந்த மேட்ச் நிதானமாக ஆடலாம். இந்த மேட்சை பற்றி நம்ம எதுவுமே டிசிஷன் எடுக்கிறது இல்லை. அந்த மேட்சில் அங்கே போய் நின்று அப்படியே தான் பார்க்கணும் என்று அழகாக ஒரு பாயிண்ட் சொன்னார். வரிசையாக ஒவ்வொருத்தரும் மேஜர் மதன்குமார் மிகச்சிறப்பாக தீவிரவாதிகள் நடு நடுவில் இருந்து பேசினை சொன்னார். லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜனுடைய பேச்சு அந்த காலத்தில் அவர் செய்த சாதனைகளை அவரிடம் சினிமாவில் இருக்கிற நடிகர்கள் எல்லாம் முகச்சாயம் பூசிக்கொண்டு நடிப்பவர்கள். ஆனால் எல்லையிலே உண்மையிலே சேவை செய்த அவரை நேரில் பார்க்கின்ற போது ஒரு மிக சந்தோஷமான சந்தோஷத்தை பார்க்க முடிந்தது. பிரபாகரன் சார் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை என்றைக்குமே உண்டு. போதைப் பொருளை பற்றி அவர் பேசியது இருபது லட்சம் கோடின்னு சொல்லி ஒரு பெரிய இவர் நமக்கு ஒரு போதையை ஏத்திட்டார். அதனால உண்மையிலேயே அரசாங்கங்கள் பார்க்க வேண்டிய பேச்சு. நான் சீனிவாசனுடைய விஷயத்தை கடைசியாக வருகிறேன். ஸ்ரீராம் சேஷாத்ரி கலகம் செய்வதிலே வல்லவர், ஆனால் அவருடைய கலகம் நன்மையிலே முடிந்தது. அன்றைக்கு அதிமுகவோடு கூட்டு வேண்டாம் என்று சொன்னார். மனதார நாங்கள் அதை நினைத்தோம். ஆனால் இன்று இறைவனாக பார்த்து அதை நிறைவேற்றி விட்டார். நீங்க இந்த படத்தெல்லாம் பார்த்து நம்பாதீங்க. ஏதோ ரெண்டு படத்தெல்லாம் போட்டு கூட்டணிக்கு வருமா கிருமான்னு எந்த காலத்திலையும் கிடையாது. இது அபிஷியலாக வேணாலும் எடுத்துங்க. பாஜக தலைமையிலே கூட்டணி இருக்கும். ஜேவிசி அவர்கள் ஆன்டி காங்கிரஸ் ஓட்டு அந்த காலத்திலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். நிறைய சாதனைகள், நேரேட்டிவ்ஸ் நேரேட்டிவ் நிறைய டாக்கிங் பாயிண்ட் கொடுத்தார். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மூளை கொஞ்சம் கம்மி, அத்தனையும் ஞாபகம் வச்சுக்க முடியல, இருந்தாலும் நோட் பண்ணிக்கிட்டு பண்ணுறோம். நம்மளுடைய அருமை தம்பி ஸ்ரீனிவாசனுடைய பேச்சில் அதைத்தான் நானுடைய என்னுடைய மைய கருத்தாக திட்டம் போட்டிருந்தேன். மாற்றத்துக்கான தேர்தல். அவர் சொன்னார், இது முதல் மாற்றத்துக்கான தேர்தல்னாரு. இல்லை, இது மாற்றத்தை நோக்கிய இறுதி தேர்தல். இந்த நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வேண்டும் என்கின்ற ஒரு இறுதி தேர்தல். அதே மாதிரியாக நான்கு பாயிண்ட் சொன்னார். மக்கள் ஆதரவை பெறுதல், கட்சி வலிமையாக இருக்கிறது. அதுல மிக முக்கியமான பாயிண்ட், மற்ற கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் இன்று மறுபடியும் அதே கட்சிக்கு வாக்களிக்காமல் தாமரைக்கு வாக்களிக்க போகிறார்கள் என்று சொன்னார். இது உண்மை. இது முப்பதிலிருந்து நாற்பது வயதில் இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்கள் பல பேரை நாங்கள் பேட்டி கண்டோம். இதுக்கு முன்னால நம்மளுடைய ஜேவிசி அவர்கள் பேசினார், அவர் சில விஷயங்களை விட்டு விட்டார். ஆனால் அது ரகசியமாக இருக்கட்டும். ஆனால் என்னுடைய தரப்பில் இருந்து BJP யினுடைய சார்பில் நாம் மிகப்பெரிய கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நல்லவரின் மூலமாக, அதுல அந்த முப்பதிலிருந்து நாற்பது வயதுக்கு உண்டான இளைஞர்கள் வேறு கட்சிக்கு நாங்கள் வாக்களித்தோம், இன்றைக்கு BJP க்கு தான் வாக்களிக்க போகிறோம் என்று சொன்னார்கள். அந்த ஒரு மாற்றமானது வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்திலே தம்பி சீனிவாசன் சொன்னது போல, இந்த மாற்றத்தை யார் தருவார், எப்படி தருவார்? இந்த மாற்றம் அதுவாக வருமா? அல்ல, அந்த மாற்றத்தை தரக்கூடியவரையும் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த அண்ணாமலை நம்பிக்கையை நாங்கள் தந்த உடனேயே அவர்கள் ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள். ஏற்கனவே நாம் எப்போதுமே சிக்மண்ட் ஃப்ராய்டில் இருந்து, டாக்டர் எரிக் பர்ன்ஸ்ல இருந்து, தாமஸ் ஹாரிஸ்ல இருந்து, இங்கிலாந்திலே இங்கிலீஷ் தெரிந்த மனோதத்துவ நிபுணர்கள் முதல் நம்முடைய மனோதத்துவ நிபுணர்கள் வரை மாற்றத்தை நோக்கித்தான் மக்கள் எப்போதுமே நடந்து கொண்டிருக்கிறார்கள், போய்கொண்டிருக்கிறார்கள், விரும்பி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட நம்ம தலை கிராப்பில் பார்க்குறோம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலாம் எப்படி இருந்துச்சு கிராப்பு, இப்போ எப்படி இருக்கு கிராப்பு? குடுமி இப்போ ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு காலத்தை குடுமியை குறை சொன்னார்கள், என்று குடுமியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஷார்ட்கட் வந்துருச்சு. நம்ம தம்பி நாகராஜ பாருங்க, புதுசாக வெட்டியிருக்காரு, ஒரு டைப்பாக வெட்டியிருக்காரு. இப்போ மாற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பஞ்சகச்சம் வேட்டி அந்த காலத்தில் ஒரு மாதிரி விமர்சிக்கப்பட்டது. இப்போது அதை வந்து ரெடிமேடாக போட்டு வர்றான், ரெடிமேடாக போட்டு வருகிறார்கள். அதுக்கு வேட்டி கைலியாக மாறி, கைலி கலராக மாறி, இப்போ வேற என்னமா மாறி, பேண்ட்டு மாறி, பேண்ட்டில் பல விஷயங்கள் மாறி மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அரசியலில் அப்படிதான். அரசியலில் வந்து தொண்ணூற்றி ஆறில் ரஜினி வருவார், ரஜினி வருவார் என்று சொன்னார்கள். அவர் எப்போதும் கொடுக்குற வாய்ஸை கொடுத்து அடக்கி பயந்து நடுங்கி காணாமல் போனார். மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்து ஏமாந்து போனார்கள். பின்னாலே விஜயகாந்த் வந்தார். அவரும் வந்து கட்சிகளினுடைய கூட்டணிக்கு அடிமையாகி காணாமல் போனார். ஆனால் இன்றைக்கு ரஜினி அண்ணா விஜய் மலை வந்திருக்கிறார். புதிதாக ஒரு பெரிய மாற்றத்தை, இந்த இரண்டு பேரும் தராத மாற்றத்தை இப்போது தரப்போகிறார். தேர்தல் கருத்து கணிப்புகள் எல்லாம் முந்தைய தேர்தலிலே பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. எல்லா விதமான கருத்து கணிப்புகள் இப்போது வந்திருக்கிறதுலாம் நம்முடைய அருமை நண்பர் கோலாகல சொன்னார், ஜேவிசி சொன்னார், அதற்கு முன்னால் இருக்கிறவங்களாம் ஸ்ரீராம் சேஷாத்திரிலேருந்து எல்லாரும் இந்தந்த டிவிக்கள் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் வருது. ரெண்டரை பர்சன்ட்ல இருந்த BJP இப்போது பதினேழரை பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் போயிடுச்சு. இவ்வளவுல இருந்து அதிமுக கீழே இறங்கிடுச்சு. எப்படி எழுதுறீங்க இந்த கருத்து கணிப்புகள்? எப்படி எழுதுறீங்க? எல்லாமே ஏற்கனவே இருந்த கருத்து கணிப்புகளை போட்டு இவங்க ரூமுக்குள்ள உட்காந்து டேபிள் டாப் ரைட்டிங், அல்லது நூறு ஐம்பது இருநூறு சாம்பிள்களை மட்டும் வைத்து எழுதுவது, அல்லது யார் இவர்களை எழுத சொல்லியிருக்கிறார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக எழுதுவது, அதிலே கூட உண்மையை மறைக்க முடியாமல் இப்படி நமக்கு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அது அல்ல உண்மையான விஷயம். இன்றைய நமது கருத்து கணிப்புகள் ரெண்டரைலேருந்து பன்னெண்டாச்சு, பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலாயிரத்து, இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி மூன்றை நோக்கி போக போகிறது பாஜகவினுடைய கருத்து கணிப்புகள். சும்மா இல்லை, மூவாயிரத்திலிருந்து நாலாயிரம் சாம்பிள். ஆகவே விஞ்ஞானபூர்வமாக இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப BJP வந்து பத்து இடம் வரும், பதினோரு இடம் வரும், பன்னெண்டு இடம் வரும், இல்லை ரெண்டுலேருந்து மூணு வரலாம், நாலு வரலாம். இப்படித்தான் இப்போது எழுதியிருக்கிறார்கள் நம்முடைய எதிர் எதிரணிக்காரர்கள். ஏற்கனவே அவர்கள் என்ன எழுதினார்கள்? வராது, ஒன்று வரும், ரெண்டு வரும், அதுக்கு மேலே வராது என்று எழுதினார்கள். இப்போது அஞ்சு ஆறுக்கு தாண்டி இருக்கிறாங்க, அஞ்சு ஆறுக்கு தாண்டி இருக்கிறாங்க. நாம் ஒன்றை மட்டும் மனதில் சொல்ல, நான் Tamilnadu மக்களுக்கு இந்த மேடை மூலமாக சொல்லுகிறேன். நான் பாஜக காரன், என்பதால் ஒரு கட்சியினுடைய அடிப்படையிலே அந்த எண்ணத்திலே கட்சிக்கு ஆதரவாக சொல்லுகின்ற கருத்து அல்ல இது. மனோதத்துவமாக, அது மட்டும் இல்லாமல் சென்ற மாற்றங்களை நோக்கிய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதாக சொல்லுகிறேன். எப்போதுமே மக்கள் மாற்றத்தை ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்னு போட மாட்டாங்க. எப்போதுமே தோசையை அப்படியே தான் திருப்பி போடுவோம். தோசையை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி போடுவோமா? தோசையை அப்படியே தானே திருப்பி போடுவோம். அதே மாதிரியாக எழுபத்தி ஏழிலே எம்ஜிஆருக்கு என்ன பெரிய வரவேற்பை தமிழகம் கொடுத்ததோ அதே வரவேற்பை இருபத்தி நாலிலே மோடிக்கும் அண்ணாமலைக்கும் தமிழகம் கொடுக்க போகிறது. எல்லா கருத்து கணிப்புகளும் பொய்யாக போகிறது. கைத்தட்டு கைத்தட்டலுக்காக நான் பேசவில்லை. மன மன மாற்றம் மக்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இப்ப அண்ணாமலையுடைய ரத யாத்திரையை, இப்ப அண்ணாமலையுடைய யாத்திரையை பார்த்தோம். என் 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 மக்கள் யாத்திரையை எல்லா ஊர்லையும் பார்த்தோம். நூத்தி எட்டு இடங்களிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி எட்டு நாட்கள் பயணம் செய்திருக்கிறார். சாதாரணமான யாத்திரை இல்ல. சமூகத்தினுடைய பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் வந்தார்கள். பாமரர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், மைனாரிட்டியை சேர்ந்தவர்கள், ஹேண்டிகேப்ஸ், உடல்நலம் குன்றியவர்கள், பெண்கள், மாணவர்கள், பள்ளிக்கூடத்தினுடைய குழந்தைகள், எல்லா இடத்திலையும் இந்த காம்பினேஷன் இருந்தது, ஒரு ஊர்ல மட்டுமல்ல. அப்ப மாற்றத்தினுடைய பிரதிபலிப்பாக அந்த செக்மெண்டை நான் பார்த்தேன். அதனுடைய அடிப்படையிலே தான் இப்போது நான் சொல்லுகிறேன், அந்த மாற்றத்தினுடைய வெளிப்பாடாக முந்தா நாள் கோவையிலே, கோவைக்கு பல்லடத்துக்கு வந்த பிரதமனுடைய கூட்டத்திலே பார்த்தோம். என்ன வரவேற்பு, என்ன ஒரு எழுச்சி, என்ன ஒரு ஆரவாரம், என்ன ஒரு மகிழ்ச்சி, என்ன ஒரு சந்தோஷம். என்னிடம் கூட பத்திரிகை நண்பர்கள் கேட்டார்கள், என்னங்க கூட்டம் கூட்டி வந்த மாதிரியே தெரியல, என்னங்க சாராய பாட்டில காணும், என்னங்க இங்க காசு கொடுத்து வந்தது மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு பிரபல பத்திரிகையினுடைய பத்திரிகை நண்பர் என்று சொன்னார், சார் வந்தவங்க அத்தனை பேர் உங்க கட்சிக்காரங்க சார், வந்தவங்க அத்தனை பேர் கட்சியில் மெம்பர் சார், அதுலேயும் பாதி பேர் வந்து நீங்க கூட்டிட்டு வருவதற்கு வர முடியாதுன்னு வரலேன்னு வேற சொன்னாங்க சார். முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாட்டிலே அந்த அந்த கட்சிக்காரன் மட்டுமே பார்த்தது உங்க கட்சியினுடைய மாநாடு தான் என்று சொன்னார்கள். அந்த அளவிலே ஒரு எழுச்சியை பல்லடம் உருவாக்கி இருக்கிறது. அதற்கு பின்னாலே தூத்துக்குடி, அதற்கு பின்னாலே திருநெல்வேலியிலே அவர் பேசிய பேச்சு தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு வச்ச ஆப்பு. நடுங்கி போனார்கள், பயந்து போனார்கள். இதே மாதிரியான ஒரு எதிர்வினையை பிஎம் இடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட மாற்றங்கள் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே, இப்படிப்பட்ட மாறுதல்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே மோடிக்கு வாக்களியுங்கள் என்று சொன்ன கோலாகலாசனுடைய கோரிக்கையை Tamilnadu மக்கள் அத்தனை பேரும் ஏற்கப் போகிறார்கள்.
மோடிக்கு வாக்களிப்பதற்காக பல்வேறு விஷயங்களிலே பல்வேறு கருத்துக்களை கொண்டு அதற்காகவே உருவாக்கப்பட்ட இந்த சாமானியனின் ஐந்தாவது ஆண்டு விழாவிலே தம்பி நாகராஜ் இதற்கு ஏற்பாடு செய்ததற்காக நாகராஜுக்கு என்னுடைய மனமார்ந்த உளங்கனிந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மோடிக்கு ஆதரவு பெருகுகின்ற போது அத்தனை பேரும் அந்த ஆதரவு கூட்டத்திலே ஜெயிக்கின்ற கட்சிக்கு வாக்களிப்பது வாக்களிப்பது போல அல்லாமல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே Tamilnadu டிலே இருந்த நிலைமையிலே கூட அன்றைக்கும் மோடிக்கும் தமிழக BJP க்கும் வாக்களிக்க வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று அன்றையிலிருந்தே முடிவெடுத்த நாகராஜை நான் மீண்டும் பாராட்டுகிறேன், மனதார நேசிக்கிறேன். இந்த கூட்டத்தில் ஐந்தாவது ஆண்டிலே இந்த இந்த சாமானியன் ஐம்பதாவது ஆண்டு, நூறாவது ஆண்டு இந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து இங்கே பேசிய பலரை பார்க்கின்ற போது, பலருடைய கருத்தை பார்க்கின்ற போது Tamilnadu டினுடைய அமைச்சரவையை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கு திறமையானவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நம்முடைய கோலாகலாஸ் கூட எனக்கு ஐஎன்பி மினிஸ்டரா Tamilnadu டில் வந்தால் நம்ம சேர்த்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நாகராஜ யூத் அஃபேர்ஸ் மினிஸ்டரா சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக மற்றவங்களை விட்டுட்டு நினைக்காதீங்க. இதே மாதிரியாக ஒரு திறமை வாய்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அமைச்சரவையை அலங்கரித்து தமிழகத்துக்கு வளம் சேர்க்க வேண்டும். சாமானியன் இன்னும் நூறாண்டு காலங்கள் இருந்து தமிழகத்துக்கு சேவை செய்ய வேண்டும். நாகராஜுக்கு என்னுடைய பாராட்டு. நான்கரை மணி நேரமாக இருந்து ஒரு பிரெயின் ஸ்ட்ராமிங் செஷன், வச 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 என்று நச்சு பேச்சல்ல, காது குளிர, மனம் குளிர, இதயம் குளிர, மூளை சூடு பெற அந்த அளவுக்கு கருத்துக்களை கொட்டிய ஒரு பேச்சாளர்களுடைய கூட்டம். ஒன்பது பேர் பேசினார்கள், அழகாக பேசினார்கள். ஒவ்வொரு துறையிலும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர்கள். அவர்களெல்லாம் BJP க்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக, அண்ணாமலைக்கு ஆதரவாக, தாமரைக்கு ஆதரவாக பேசினார்கள். அதை அமர்ந்து இருந்து அமைதியாக கேட்ட உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி நிறைவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.